8 எம்பிங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து அவையவே ஒத்தி வச்சிருக்காங்க. பாராளுமன்றமே ஒரு போர்க்களமா இருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் மிக முக்கியமான 3 கேள்விகளை கேட்க இருந்தாங்க. இந்த மிக முக்கியமான 3 கேள்விகள் கேட்கப்பட்டா இத்தனை வருஷமா நான் அது வந்து தேவதூதனின் மகன், 56 அகல இன்ச்சு மார்பு கொண்ட ஒரு பெரிய இது, நான் வந்து இப்ப உலகத்துல எந்த போர் நடந்தாலும் அதை ஸ்டாப் பண்ணக்கூடிய சக்தி இருக்கு, ட்ரம்ப்போடைய நண்பர் நான் சொல்றதா ட்ரம்பே கேட்பாரு அப்படின்னு இவர் பயங்கரமான பில்டப்ல கொடுத்து வச்சிருந்தாரு பாத்தீங்களா. அந்த பில்டப் எல்லாத்தையுமே இந்த 3 கேள்வியை வச்சு உடைக்க முடியும்ன்ற விஷயம் தெரிஞ்சதுனால்தான் பதில் சொல்ல முடியாம ஓடி ஒளிஞ்சிருக்கார் மோடி அவர்கள். அதாவது இது வரைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் கேட்ட கேள்விக்கு தான் இவங்க ஓடி ஒளிஞ்சாங்க. இப்ப கேட்க போறாரு, இந்த கேள்வியை கேட்க போறாருன்னு தெரிஞ்ச உடனே இவங்க ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. அப்படி என்ன 3 கேள்வி அவர் கேட்க இருந்தாங்க? சோ அப்படி என்ன 3 முக்கிய கேள்விகள் ராகுல் காந்தி அவர்கள் கேட்கிறாரு? எதற்காக மோடி அவர்கள் பயந்து போய் மாநில அவையில கேட்கப்பட்ட கேள்விக்கு மக்களவையில போய் பதில் சொன்னாரு? அட்லீஸ்ட் மக்களவையிலேயாவது அவர் வந்து சரியான பதில சொன்னாரா இல்லையா அப்படின்றத கொஞ்சம் விரிவா பார்ப்போம். அதாவது ஜனாதிபதி அவர்களுடைய உரைக்கு பொதுவாக நன்றி தெரிவிக்க வேண்டிய வழக்கம் வந்து பிரதமர் அவர்கள் வந்து நன்றி உரை வந்து தெரிவிப்பாரு. ஆனா நேத்து மக்களவையில அவர் அந்த மாதிரி செய்யல. காரணம் கேட்டதுக்கு இல்ல இல்ல பிரதமர் மோடி அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து, அவர் வந்தாருன்னா அவர் இங்க மோசமான முறையில ட்ரீட் பண்றதுக்கான சதி செயல்கள் இங்க இருக்கு, நான் தான் அவரை வர வேணாம் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர், அதாவது பாராளுமன்றத்துடைய ஸ்பீக்கர் ஓம் பிர்லா அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றார். இது நாடு பூரா பெரிய பரபரப்பாயிருச்சு. எது பாராளுமன்றத்திலே பிரதமருக்கு பாதுகாப்பு இல்லையா, இப்படி ஒரு விஷயமா, எதிர்கட்சி தன்னுடைய மாண்பை இழந்து விட்டதா, அப்படி இப்படின்னு போட்டு உரட்டிட்டு இருக்காங்க. உண்மையிலே எதிர்கட்சி, அதாவது காங்கிரஸை சார்ந்த எம்பிகள் வந்து பாராளுமன்றத்துல பிரதமர் மோடி அவர்களை தாக்க இருந்தாங்களா, இல்ல ராகுல் காந்தி அவர்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்லாம ஓடிட்டாரா அப்படின்றது அவர் கேட்க வந்த அந்த 3 கேள்விகளை நம்ம என்னன்னு பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவர் ஏன் மாநில, அதாவது மக்களவையில கேட்ட கேள்விக்கு மாநிலவையில பதில் சொன்னாரு. அதாவது அவர் ராகுல் காந்தி அவர்கள் 3 முக்கிய கேள்வி கேட்கவா இருந்தாரு. முதல் கேள்வி, சீனாவுடைய 4 பீரங்கிகள் இந்தியாவோட எல்லைக்குள் வந்துட்டு இருந்தது. இந்த மாதிரியான ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரை தொடர்பு கொண்ட போது 1 இல்ல 2 இல்ல கிட்டத்தட்ட 4 முறை தொடர்பு கொண்ட போதும் சரியான உத்தரவை கொடுக்காமல் 10:05க்கு 8:10க்கு கேட்கப்பட்ட கேள்விக்கு 10:25க்கு வந்து இவங்க வந்து பதில் சொல்றாங்க. உங்களால முடிஞ்சதை நீங்க செஞ்சுக்கோங்க, உங்களுக்கு எதுன்னு சரிப்படுதோ இதை செஞ்சுக்கோங்க. ஆக மொத்தம் ஒரு அமைச்சர் எடுக்க வேண்டிய, ஒரு பிரதமர் எடுக்க வேண்டிய முக்கிய முடிவை கால தாமதமாக, அதுவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில அந்த ராணுவ தளபதியவே நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கு இந்த நாட்டுக்கு எதுக்கு ஒரு பிரதமர், இந்த நாட்டுக்கு எதுக்கு ஒரு பாதுகாப்பு அமைச்சர் அப்படின்ற கேள்வியை தான் அவர் கேட்க வந்தாரு. ஆக இது வெளியே வந்துருச்சுன்னா இவங்களோட குட்டு உடஞ்சிரும், நம்ம சீனாவை பார்த்து பயப்படுறோம் அப்படின்ற விஷயம் வெளியே தெரிஞ்சிடும். ஸோ இதுக்கு பதில் சொல்லாம இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடும். இதுக்கு அடுத்து இவங்க கேட்க வந்த மிக முக்கியமான கேள்வி என்னவாக இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூஎஸ்க்கும் இந்தியாவுக்குமான வர்த்தக ஒப்பந்தம் தான். இந்த வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்றது இந்தியாவுக்கே சவக்குழி தோன்ற வேலையை வந்து மோடி அவர்கள் பார்த்திருக்காரு. இவர் பார்லிமெண்ட்ல சொல்றாருல, எனக்கே சவக்குழி தோன்றியா நீ, நான் எப்படியாப்பட்ட ஆளு, இத்தனை வருஷமா நான் வந்து அரசியல்ல இருக்கேன்னு இவர் பேசுறாருல, அப்படிப்பட்ட மோடி அவர்கள் தான் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் கொண்டு போய் அமெரிக்காவுக்கு தாரை வார்த்து கொடுக்கும் விஷயமாக ஒரு பொருளாதார ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை வந்து யூஎஸோட போட்டிருக்காங்க. சரி, அப்படிதான் ஒரு ஒப்பந்தம் போட்டீங்களே, அந்த ஒப்பந்தத்துல என்ன ஏதுன்ற டீட்டெயிலோட போட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. என்ன ஒப்பந்தம், எவ்வளோ இங்க வந்து ஏற்றுமதி ஆக போகுது, எவ்வளோ இறக்குமதி ஆக போகுது, வருஷத்துக்கு எவ்வளோ, 5 வருஷத்துக்கு 500 மில்லியனா, ஒரு வருஷத்துக்கு 500 மில்லியனா, என்னென்ன பொருட்கள்லாம் ஏற்றுமதி இறக்குமதி பண்ண போறோம், இப்படி எந்த தகவலுமே சொல்லாம ஒரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல போடுறாரு. அமெரிக்காவுடைய விவசாய, அதாவது அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி இருக்காங்களே, இவங்க வந்து போடுறாங்க ட்விட். இப்போ இந்த ட்விட்டை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு, இந்த மாதிரி இந்தியாவுக்கும் யூஎஸ்க்குமான வர்த்தக ஒப்பந்தம் நடந்து முடிந்து விட்டது. அதுலயும் குறிப்பா இனி அமெரிக்காவில இருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு 0% வரி போட்டிருக்காங்க. ஆனா இந்தியாவுக்கு 18% வரி. அதாவது இப்ப இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பொருளை ஏற்றுமதி பண்றதுன்னா, மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி 4% இருந்தது, அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு 25% இருந்தது. அதுக்கு காரணம் என்ன சொன்னார்னா, இவர் ட்ரம்ப் அவர்கள் வந்து நீங்க இந்த மாதிரி ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறீங்க, அதனால உங்களுக்கு இன்னொரு 25% வரியை நாங்க போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ இவர் அப்படியே கெஞ்சி கூத்தாடி மோசமாக ஒரு சரண்டர் ஆகி என்ன பண்ணியிருக்காருன்னா, திடீர்னு இவர் வந்து 0% நான் உங்களுக்கு போட்டுறேன், நீங்க இனிமே எங்க மார்க்கெட்ல என்ன வேணாலும் வந்து நீங்க இறக்குமதி பண்ணிக்கலாம், அதுவும் குறிப்பா விவசாய பொருட்களை வந்து இறக்குமதி பண்ணிக்கலாம். ஆனா இந்தியா எந்த மாதிரி ஒரு நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு. அதாவது ஒட்டுமொத்த மக்கள் தொகையிலே கிட்டத்தட்ட 70% வந்து விவசாயத்துடைய வருமானத்தை நம்பி தான் இருக்காங்க. இங்க வந்து மற்ற எம்ப்ளாய்மெண்ட்டை விட இந்தியாவில் அதிகப்படியான வேலை வாய்ப்பு எதுல இருக்கு அப்படின்னா விவசாயத்தை நம்பிதான் இருக்கு. அப்படிப்பட்ட விவசாயத்துக்கே சாவுமணி அடிக்கிற மாதிரி மோடி அவர்கள் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயும் குறிப்பா மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட், பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு இவங்க கொடுத்திருக்க இந்த ஓப்பன் மார்க்கெட், இந்தியாவோட மார்க்கெட்டை இவங்க ஓபன் பண்ணி விட்டுருக்காங்க பாத்தீங்களா. இது குறிப்பா பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம் இந்த மாதிரி மாநிலங்களுக்கு மிகப்பெரிய அடியாக அது விழப்போகிறது. ஸோ இவ்வளவு தூரம் எதுக்கு மோடி அவர்கள் சரண்டர் ஆகணும்? அது எப்ஸ்டீன் ஃபைல்ல இவரோட பேர் வெளியே வந்திருக்குன்னு சொன்னாங்களே, அதுக்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா. அந்த ஆபரேஷன் சிந்தூர் நடந்துட்டு இருந்தப்ப இவங்க ஃபோன் பண்ணி சொன்னார் ட்ரம்ப், நான் தான் ஃபயர் சீசன் சொன்னேன், அதனால உடனே ட்ரம்ப் வந்து நான் சொன்னதுனால மோடி நிறுத்திட்டாருன்னு போற பக்கம்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். நான் சொல்லிதான் மோடி நிறுத்தினார், நான் சொல்லிதான் மோடி நிறுத்தினார், எங்க இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். அப்பயும் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அவர் தான் இத்தனை வாட்டி சொல்றாருல்ல, அவர் சொல்லிதான் நீங்க நிறுத்தினாங்க, ஒண்ணு ஆமான்னு ஒத்துக்கோங்க, இல்ல இல்லைன்னு மறுத்து பேசுங்க, ரெண்டுமே இல்லாம அமைதி காக்குறது சரியில்லைன்னு நானும் கூட நினைச்சேன். எதுக்கு இவ்வளவு தூரம் வந்து மோடி அவர்கள் அமைதியா இருக்காரு? ஆமா இல்ல ஆமா நாங்க அடிமை தான், அதனால நாங்க வந்து இது பண்ணிட்டோம் ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிடலாம். இல்ல யார் சொல்லியும் நாங்க வந்து நிறுத்தல, நாங்களா தான் நிறுத்துறோம் அப்படின்னு பேசியிருக்கோம். ஆனா வாயே திறக்கவில்லை மோடி அவர்கள். யார் சொல்லியும் நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரி ஒரு பொது ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரே தவிர ட்ரம்ப்பை சொல்லி நான் நிறுத்தலை அப்படின்னு அவர் ஒரு காலமும் ஒரு பேச்சும் பேசல. அப்போ இந்த மாதிரி தொடர்ந்து இவர் வந்து ட்ரம்ப்புக்கு பயப்படுறது, ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிர்த்து பேசுறதாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இவ்வளவு தூரம் நீங்க கச்சா எண்ணெயை வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன உடனே ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறத வந்து இவங்க குறைச்சிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம எங்க கிட்ட இருந்து தான் நீ வந்து இந்த பொருள் எல்லாம் வாங்கணும், இனிமே எங்க கிட்ட இருந்து தான் நீ வந்து இனிமே இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு நிர்பந்தம் பண்றாங்க. அதையும் சரின்னு கேட்டுக்கொண்டு இப்படி தொடர்ந்து ட்ரம்ப் அவர்கள் சொல்ற எல்லாத்துக்குமே தலையாட்டி கொண்டிருக்கிறார் மோடி. அப்ப ஏதோ ஒரு விஷயத்துல இவரு ட்ரம்ப் கிட்ட லாக் ஆயிருக்காரு. அந்த விஷயம் இப்ப இந்த எப்ஸ்டன் ஃபைல் வந்திருக்கு பாத்தீங்களா, இந்த விஷயம் தானா? ஏன்னா கிட்டத்தட்ட 109 தடவை மோடி அவர்களுடைய பேர் வந்து இந்த எப்ஸ்டன் ஃபைல்ல, அதாவது அவர் அந்த அனுப்புனார் இல்லையா, கிட்டத்தட்ட 109 தடவை மோடி அவர்களுடைய பேர் அப்படின்றது இந்த எப்ஸ்டன் ஃபைல்ல வந்திருக்குது. அப்போ ஏதோ வசமா சிக்கியிருக்கு. பல நாட்டுடைய அதிபர்கள் பிரதமர்கள்லாம் சிக்கியிருக்க மாதிரி மோடி அவர்களும் சிக்கியிருக்காங்க. என்னதான் இந்தியா இது வரைக்கும் இல்லை அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணாலும் அதற்கான பர்சனல், அதாவது இந்த பர்சனலா நடந்த கான்வர்சேஷன்ல சிலது இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் பொருத்தி பார்க்கும்போது ஏதோ நடந்திருக்கு. குறிப்பா முதலாளிகள், இந்தியாவை சார்ந்த முதலாளிகள், அந்த அம்பானி அதானிகளுக்காக இவர் வேலை பார்த்திருக்காரா அப்படின்ற கேள்விகள் வந்து தொடர்ந்து நம்மளுக்கு எழுது. ஸோ இப்போ நம்ம வந்து பழையபடி இந்த வர்த்தக ஒப்பந்தத்துக்கு வருவோம். இந்த வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, அந்த பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் நான் சொன்னேன் இல்லையா, உலகத்திலேயே அதிகப்படியாக பாலை வந்து கன்சியூம் பண்ற மார்க்கெட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்தியா தான். இது மட்டும் இல்லாம விவசாயம் தான் தன்னுடைய வருமானம் அதிகப்படியாக, அதாவது விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய ஒரு இது நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இந்தியா. ஸோ மறுபடியும் நம்ம வந்து வர்த்தக ஒப்பந்தத்துக்கு வரும். அதாவது வர்த்தக ஒப்பந்தம் வந்து ரொம்ப ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, இந்தியன் மார்க்கெட்டை அமெரிக்கன் ஃபார்மர்ஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, அமெரிக்க முதலாளிகளுக்காக மோடி அவர்கள் திறந்து விட்டுருக்காரு. இனிமே இங்க கொண்டு வந்து இஷ்டத்துக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, அது கோதுமையா இருக்கட்டும், கிரெயினா இருக்கட்டும், கார்னா இருக்கட்டும், சோயா பீன்ஸா இருக்கட்டும், பால் முதல் சம்பந்தப்பட்ட பொருட்களா இருக்கட்டும், கம்மி விலையில நீங்க இங்க கொண்டு வந்து வித்துக்கலாம். கம்மி விலையில நீங்க இங்க கொண்டு வந்து வித்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு போடப்படுற கூட வரி அப்படின்றது 0% வரி. இப்போ அவங்களோட இங்க இருக்கக்கூடிய இந்திய ஏழை விவசாயிகள் போட்டி போடணும். காம்படிட்டர் எப்படி செட் பண்றாங்க பாருங்க. அமெரிக்காவுக்கும் இந்தியாவில இருக்கக்கூடிய அமெரிக்க முதலாளிகளுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகளுக்கும் இவங்க காம்படிஷன் வைக்கிறாங்க. இப்போ இங்கே 1 லிட்டர் பால் 35 ரூபாய் வைங்களேன். இப்போ அமெரிக்கால இருந்து 0% வரியோட ஒரு பால் ரொம்ப மலிவு விலையா இங்கே கிடைக்கும் போது மக்கள் ஆல்ரெடி அதை தான் போய் கன்சியூம் பண்ணுவாங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய பாட்கள் இப்போ வந்து ஆவின் இருக்கு தமிழ்நாட்டில், குஜராத்தில் வந்து அமுல் இருக்கு, இப்போ அதே மாதிரி கர்நாடகாவில் நந்தினி இருக்கு. இப்போ இதெல்லாம் என்ன ஆகணும், மொத்தமாக அடி வாங்கிடும். ஸோ அப்போது இந்த கன்சியூம் பண்ண ஆரம்பித்த பிறகு இது மொத்தமாக அடி வாங்கின பிறகு ஒரு கட்டத்தில் இவங்க ஒரு விலை நிர்ணயம் பண்ணுவாங்க. ஆரம்பத்தில் சீப்பாக கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா என்னத்த வேற உனக்கு ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது விலையை அதிகப்படுத்துவாங்க. அன்னைக்கு தான் நம்ம எல்லாருமே சிக்குவோம். ஸோ நம்மளை மிகப்பெரிய சிக்கல்ல மோடி கொண்டு போய் நிறுத்தியிருக்காரு. ஒட்டுமொத்த அதாவது ஒட்டுமொத்தமா இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய அந்த எக்கானமி இது இருக்கு பார்த்தீங்களா, அதாவது வரக்கூடிய வருவாய் இருக்கு பார்த்தீங்களா, இதையே மொத்தமா முடிச்சு விட்டாரு. ட்ரம்ப்ன்ற ஒரு அதிபருக்கு பயந்து மோடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு வேலையில இறங்கியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான முக்கிய கொஸ்டின்கள், அதாவது எப்ஸ்டைன் ஃபைல்ல உங்க பேர் வந்திருக்கு, 4 ஸ்டார் ஆஃப் டெஸ்டினி இந்த புத்தகத்துல இருந்து இந்த கேள்வி கேட்டுட்டா நம்மளுடைய புட்டு புட்டுக்கோ அப்படின்னு அவர் நினைச்சார் பார்த்தீங்களா, இந்த ஒரு விஷயம். அடுத்து இந்த எப்ஸ்டைன் ஃபைல்ல தன்னுடைய பேர் மாட்டிக்கிச்சு, இதை எப்படி பாராளுமன்றத்துல தன்னுடைய மானத்தை வாங்கிடுவாங்க. மூணாவது இந்த வர்த்தக ஒப்பந்தம், அந்த ஃபைலுக்கும் இந்த ஒப்பந்தத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா, அப்படி அதுக்கு பயந்துட்டு தான் இந்த மாதிரி ஒரு மோசமா இந்தியாவுடைய பொருளாதாரத்தையே ஒட்டுமொத்தமா குழி தோண்டி புதைக்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை மோடி அவர்கள் போட்டிருக்காரா அப்படின்ற 3 கேள்வி கேட்க வருதாங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தான் மக்களவையில கேட்கப்பட்ட கேள்விக்கு மாநிலவையில வந்து அவர் பதில் சொல்ல, சரி மாநில அவையிலையாவது வந்து இவர் பதில் சொன்னாரா அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. அவர் என்ன பேசியிருக்காரு பாருங்க, முக்கிய காலகட்டத்தை நாம் அடைந்திருக்கிறோம், பின்னோக்கி பார்க்க கூடாது, முன்னோக்கி தான் பார்க்கணும். எங்களுக்கும் ஆசை தான் முன்னோக்கி பார்க்கணும். இது ஏன் பின்னோக்கி பார்க்காதீங்கன்னா, ஏன்னா அது பின்னாடி முன்னாடி தானே நடந்தது. இந்த மாதிரி அந்த மேஜர் சொல்றாரு இல்லையா, ஆர்மி ஆஃபீஸர் சொல்றாரு இல்லையா, இப்படி மோசமான ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு, அதெல்லாம் பார்க்காதீங்க, முன்ன நோக்கி பாருங்க அப்படின்னு சொல்றாரு. நாங்களும் 11 வருஷமா முன்ன நோக்கி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஏதாவது புதிய இந்தியா பிறக்கும், இவர் ஆட்சிக்கு வந்ததுன்னு சொல்றாரு இல்லையா, புதிய இந்தியா பிறக்கும், புதிய இந்தியா பிறக்கும்னு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு இந்தியா பிறந்துடாதா? போற போக்க பார்த்தா அந்த இந்தியா பிறக்கும் போது நம்மளாம் உயிரோட இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி நீங்க முன்னோக்கி பாருங்க அப்படின்றாரு. அடுத்தமா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுல அதிர்ஷ்டங்கள் சூழ்ந்து இருக்கு, இந்தியா வந்து அதிர்ஷ்டங்கள் சூழ்ந்து இருக்கு, எங்க சூழ்ந்து இருக்கு, எங்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை. அதாவது இவர் சொல்றாரு, இந்தியாவில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து திறமை இருக்கு, கனவு இருக்கு, சங்கல்பம் இருக்கு, அப்படி எல்லாமே இருக்கு, ஆனா வேலை வாய்ப்பு தான் இல்லை, அது நீங்க ஏற்படுத்தி கொடுக்கல அப்படின்றதான் இங்க மோசமா இருக்கு. ஸோ இது வந்து நம்ம வந்து இன்னொரு இது சொல்றாரு, உலக நாடுகளுடன் நாம் வந்து நட்போட இருக்கிறோம், உலக நாடு எல்லாமே நம்மளுக்கு வந்து நம்மளோட நட்பா பழகிட்டு இருக்காங்க. ஆப்ரேஷன் சிந்தூரை நாங்கள் அதை பார்த்தோம், எப்படி உலக நாடுகள்லாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க அப்படி. நீங்களும் இங்க இருந்து எம்பிகளை வந்து அனுப்பிச்சிங்க குழு குழுவா, ஆனா ஒருத்தர் கூட சப்போர்ட்டுக்கு வரல. பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா கொடுத்த சப்போர்ட் கூட உங்களுக்கு வந்து கொடுக்கல. இதுல வேணா இவர் பில்டப் கொடுக்குறாரு, உலக நாடுகள்லாம் நமக்கு வந்து ஃப்ரெண்டா இருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு. ஸோ அது மட்டும் இல்லாம காங்கிரஸ்க்கு நான் பதில் சொல்றேன் அப்படின்னாரு. ஆனா என்னவோ பதில் சொல்ல போறாரு, எப்படியோ ஒண்ணு மக்களவையில கேட்டு மாநிலவையில சொன்னா என்ன, மாநிலவையில கேட்டு மக்களவையில சொன்னா என்ன, பதில் சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, நான் அன்னைக்கு ரெட் ஃபோர்ட்ல வந்து பேசினேன், அதை போய் கேளுங்க, அதுல எனக்கான பதில் இருக்கு. ஆக ஒருபோதும் கேட்ட கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லுவது கிடையாது. ட்ரம்ப்பை எதிர்த்து பேச போறதில்ல. இப்ப நம்ம இங்க சொல்லிட்டு இருக்கோம்ல விஜய் அவர்களை, ஒரே ஒரு வாட்டி உங்களோட எதிரின்னு சொல்றீங்களே, நீங்க வந்து மோடி அவர்களை வந்து வாயை திறந்து திட்டிருங்க, ஒன்றிய பாஜக அரசுன்னு கண்டனம் தெரிவிச்சிருங்க அப்படின்னு நம்ம இங்க தொடர்ந்து இவரு சொல்றல, அந்த மாதிரி அங்க தொடர்ந்து அவர் சொல்லிட்டு இருக்காங்க மோடியை. ஒரே ஒரு வாட்டி ட்ரம்ப் ஜியை வந்து நீங்க கண்டிஷன் பண்ணிருங்க அப்படின்னா பண்ணவே மாட்டார். கடைசி வரையும் ட்ரம்ப் அவர்கள் பண்றது அநியாயம், நீங்க சொல்றதுக்கெல்லாம் நான் ஒத்து போக மாட்டேன், இது வேலைக்காகாது, நீங்க சொன்னதை நான் ஏன் கேட்கணும், நீங்க எங்க மேல திணிக்காதீங்க அப்படின்னு ஒருபோதும் எதிர்த்து பேசாதவர் தான் மோடி அவர்கள். ஸோ இப்படி இந்த மாதிரியான கேள்வி கேட்டால் இவரோட உண்மை வெளியே வந்துடும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான பெரிய விஷயங்கள் இந்நேரத்துக்கு இது இந்தியா பூரா பரவி இருக்கணும். இந்த வர்த்தக ஒப்பந்தம் எவ்வளவு மோசமான பின்னடைவை இந்தியாவுக்கு ஏற்படுத்த போகுது, பொருளாதார ரீதியா நம்ம எவ்வளவு தூரம் மோசமா பின்னடைவு வரப்போறோம், எவ்வளவு பெரிய ஆபத்தை சந்திக்க போறோம் அப்படின்ற பேசு பொருளா ஆக வேண்டிய இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக மோடி அவர்கள் திட்டமிட்டு காங்கிரஸை சார்ந்த 2 பெண் எம்பிகள் எங்களை வந்து இந்த மாதிரி தாக்க வந்தாங்க, அதனால நான் வந்து பார்லிமெண்ட்டுக்கு வரல அப்படின்னு ரொம்ப மோசமா இந்த விஷயத்தை மடமாத்திருக்காங்க. இது மறுபடியும் மறுபடியும் மோடி அவர்களுடைய கையாளாக தனத்தை மறுபடியும் மறுபடியும் பொது வெளியில் கொண்டு வந்து காட்டுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.